கொஞ்சம் அதிகமாகவே டேப்லெட்டை போட்டுட்டோமோ? இன்னும் தூங்குறா? என்ன ஆட்டம் ஆடுன? உன் ஒரு ஆளை சமாளிக்க முடியாமல் மொத்த குடும்பமே டென்ஷன் ஆயிடுச்சுல்ல. மாவளை இனிமே தான் இருக்கு எங்களோட ஆட்டம்.
ம். ம்.
ஸோ நைட்டு ஃப்ராடு மாலதிக்கும் அப்பாவி ராஜேஷுக்கும் சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு.
ம். அ. அ. என் அ. அ. ஆ. அ. ராஜேஷ், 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 ராஜேஷ்.
என்ன மாலதி?
என்ன என்னாச்சு ராஜேஷ்?
என்னாச்சா?
ம்,
என்ன மாலதி, என்னாச்சுன்னு தெரியாத மாதிரியே கேட்குற?
ஏன் சிரிக்கிறீங்க? ஏன் ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க?
அது சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுல்ல, அதான்
அதான்
வெக்க வெக்கமா வருது.
முடிஞ்சு முடிஞ்சு போச்சா? ஆனா எனக்கு எனக்கு எதுவும் ஞாபகத்தில் இல்லையே. என்ன ராஜேஷ் சொல்றீங்க? எனக்கு ஞாபகமே இல்லை.
ஏ பொய் தானே? ஆ, ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, சூப்பரா நடிக்கிற. ம்,
இல்லை ராஜேஷ், எனக்கு உண்மையாவே ஞாபகம் இல்லை. சத்தியமா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
பொய் சொல்லாத மாலதி, நான் ம் ஹாப்பியாக இருக்கேன். மாலதி, நம்ம பால் சாப்பிட்டோமே, ஞாபகம் இருக்கா?
பால் அது அது ஞாபகத்தில் இருக்கு.
அதுக்கப் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அதான் ஞாபகத்தில் இல்லைன்னு சொல்றேனே.
இங்கே பாரு, நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்தது தான் ஞாபகம் இல்லையா, இல்லை இல்லை எதுவுமே ஞாபகம் இல்லையா? ஆ?
எதுவுமே ஞாபகத்தில் இல்லை.
ம் சுந்தர் இந்நேரத்தில் எதுக்கு கால் பண்ண? ம் இங்கே பாரு, நான் ஸ்பீக்கரில் போடுறேன், நீ சைலண்டாக இரு. நீ இருக்குது அவனுக்கு தெரிய வேண்டாம். ஓகே?
ம்.
ம்
ராஜேஷ்.
சுந்தர், நானே ஃபோன் பண்ணாலும் இருந்தேன், அதுக்குள்ளே நீயே கூப்பிட்ட.
அப்படியா? என்ன விஷயம்?
மச்சி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
தெரியாதே.
எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சுடா.
உங்களுக்கு என்னடா சொல்ற?
மச்சி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா.
ஏன்
நிஜமாவா? என்னால நம்பவே முடியலடா. உன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை. பாடா, இனிமேலாவது நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்க.
எங்கடா மச்சான், மாலதிக்கு நேற்று நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாடா.
சொல்றா.
ஏன்
டேய், பொண்ணுங்க சைக்காலஜி இதான்டா. நம்மள டீஸ் பண்ணாம அவங்களுக்கு தூக்கமே வராது.
ஏன்?
எதுவுமே ஞாபகத்துல இல்லாத மாதிரி சொல்லி நாம ரியாக்ட் பண்றதை பார்த்து சந்தோஷப்படுவாங்கடா. என்ஜாய் மச்சான்.
ஓஹோ, இதில் இப்படி ஒன்று இருக்கா?
ஆஹா.
ஆ ஓகேடா.
டேய், நான் நம்ம ரெண்டு பேரும் நியூன் ஷோ படத்துக்கு போலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். நீ என்னடான்னு பார்த்தா செம்ம ஜாலி மூட்ல இருக்க. ஓகே மச்சான், என்ஜாய் என்ஜாய். ம்
ஆ okay okay, bye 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 bye.
ம்.
ராஜேஷ், நீங்க உண்மையா தான் சொல்றீங்களா? ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
அதான் சுந்தர் சொன்னானே, எதுவுமே ஞாபகம் இருக்காதான். ம் சரி, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ராஜேஷ்,
ம்
இல்ல, எதுவுமே நடக்கல. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
ஏன் இப்படி சொல்கிற?
எனக்கு தான் ஞாபகம் இல்லையே.
ஆ, உங்கள் வீட்டில் நடந்தது கூட தான் எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்காக நடக்கலன்னு சொல்ல முடியுமா? லூசு மாதிரி பேசாத. நமக்குள்ள என்ன நடக்கணுமோ அதெல்லாம் ம் நடந்துருச்சு. ம்
என்ன இது, ஒரே குழப்பமா இருக்கு. ராஜேஷ் எதுக்கு போய் சொல்லணும்? கம்மல் எப்படி?
இல்லை, ராஜேஷ் பொய் சொல்லலை. அவன் சொல்றதா உண்மை, பொய்யெல்லாம் இல்லை, அதான் உண்மை.
அது ம்
என்ன சிரிப்பு?
வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு சொன்னால இவ்ளோ நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு வர? சர்டிபிகேட் ஞாபகம் இருக்குல்ல?
பாரதி மேடம், அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு குப்பை தொட்டியில போடுங்க. ம், இனிமே அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. நைட்டு எனக்கும் ராஜேஷ்க்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ராஜேஷ், இங்க வாங்க. ம் ம் நீங்க சொல்லுங்க, நைட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. சரி, ஓகே, வாங்க நம்ம நம்ம ரூமுக்கு போலாம். ம், வாங்க.
ஐயோ,
அத்தை அத்தை அழாதீங்க. அப்படி அப்படியெல்லாம் இருக்காது அத்தை. ராஜேஷ் தப்பு பண்ணுவானா என்ன?
சும்மா இரு பாரதி, இன்னும் உனக்கு புரியலையே. ராஜேஷ் தப்பு பண்ணுவானான்னு கேட்டுட்டு இருக்க. நீ சர்டிபிகேட் அது இதுன்னு பயமுறுத்துறல்ல, அதான் அதான் அவ ராஜேஷ் மனசு கலைச்சி போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ ஒண்ணு கவனிச்சியா? அவ சொன்னால ராஜேஷ் கிட்ட சொன்னால அவன் தப்பு பண்ணலன்னு என்ன சொல்லிருக்கணும்? இல்ல நீ நான் அப்படிலாம் பண்ணல, இல்லம்மா நான் பண்ணலன்னு சொல்லிருக்கணும்ல. இன்னுமா உனக்கு புரியல? அவ கூப்பிட்டோன்னு பின்னாடியே போறான். என்ன ஐயோ போச்சு,
அத்தை
எல்லாமே போச்சு பாரதி.
வாங்க,
என்னண்ணே வர சொன்னீங்களாமே?
என்னடா சிரிக்கிற? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியோ?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏய் வெக்கமால உனக்கு?
என்னாச்சுண்ணே,
ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற? நீ இப்படிலாம் பண்ண சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. The root shock to me.
ஏண்ணே இப்படி கோவமா இருக்கீங்க?
ஏன்னா உனக்கு தெரியாதாடா? சத்தியமா நான் எதுக்கு கோவமா இருக்கணும்னு தெரியாது.
ம், அம்மாவும் அண்ணியும் போட்டு கொடுத்துட்டாங்களா? அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது.
அட பாவி, எப்படி சொல்ற பாத்தியா பாரதி? போட்டு கொடுத்துட்டோமா. இவனை மாலதி மாத்திட்டா. மாலதி இவனை முந்தானையில நல்லா முடிச்சிட்டா.
மெதுவா பேசுங்க, கேட்டுப்போ.
சரி ஆமா, அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னு இருக்கட்டும். டேய் இப்போ மல்லிகா கதை என்னடா? இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு?
என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தான்.
டேய் ஓங்கி அப்பனா என்னடா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? என்னடா வேஸ்டா போயிட்டியா?
என்ன அத்தை அவன் சிரிக்கிறான்?
ஐயோ என்னண்ணே, என்ன?
ஏய்
போச்சு, அவன் வாழ்க்கையில அவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வாய் மூடுறா. ஏச்சி வாய் மூடு.
ஐயோ இல்லை
ஏய் என்ன கிண்டலா? என்னடா பண்ற நீ? டேய் கையடா.
இல்லை இல்லை அண்ணே, இப்போ ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இது நல்ல விஷயம் தானே.
பாத்தியா பாரதி, பாத்தியா, மயக்கிட்டா, அவ மயக்கிட்டா.
எதுடா நல்ல விஷயம்?
அண்ணே, நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அண்ணியும் மாலதியும் பேசிட்டு இருக்கும்போது நான் பெரியப்பா ரூமுக்கு போய் ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுத்துட்டு வந்துட்டேன். மாலதி சாரி மாத்துறதுக்காக பாத்ரூம் போனான். அப்போ டேப்லெட்டை நான் பாலில் கலந்து வச்சுட்டேன். அவளும் ரிட்டர்ன் வந்ததும் ஏக் தம்ல பாலை குடிச்சிட்டா. குடிச்ச உடனே ஃப்ளாட் ஆயிட்டா. விடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்த மாதிரியே செட்டப் பண்ணி வச்சிட்டேன்.
டேய் என்னை பார்த்தா என்ன லூஸ் மாதிரி தெரியுதா? டேய் யாருக்கிட்ட நீ கதை விட்டுட்டு இருக்க? இது பாரு, இதெல்லாம் அவன் நம்புவாளா? கேட்டுடா அவ.
சந்தேகமாக தான் இருந்தா. அவளுக்கு டவுட்டு தான், எதுவும் நடக்கல, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு தான் சொன்னான். அன்னைக்கு உங்க வீட்டில் என்ன நடந்ததுன்னு எனக்கும் தான் ஞாபகம் இல்லை. அப்போ நான் போதையில் இருந்தேன். அன்னைக்கு நடந்தது உண்மையா இல்லையான்னு நான் கேட்டேன். அவ தட்டு தடுமாறி, என்ன ராஜேஷ் இப்படி கேட்குறீங்க, அன்னைக்கு நடந்தது உண்மைதான் சொன்னான்.
சரி,
ஸோ அது மாதிரி தான் இதுவும், உனக்கு ஞாபகம் இல்லைனாலும் நடந்தது தான் உண்மைன்னு சொன்னேன். சிம்பிள்.
நிஜமாவாடா?
சத்தியமான மனசுல மல்லிகா மட்டும்தானே இருக்கா, அப்புறம் நான் எப்படி நான் தப்பு பண்ணுவேன்?
ம் சூப்பரா.
பாரதி, ராஜேஷ் ஏன் புள்ளல்ல, அதான்.
ம், இப்பதான் ராஜேஷ் மயங்கிட்டான்னு சொன்னீங்க.
இருந்தாலும் பெரியவரோட வளப்பாச்சே.
ம் ம் ம்.
ம்.
டேய் இப்போ நீ சொன்னதை அவன் நம்பினாளா?
ம், முழுசா நம்பியிருக்க மாட்டா. ஆனால் அதுக்காக நம்பாமையே இருக்க மாட்டா. ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்கா. அதானே நமக்கு நல்லது.
கரெக்ட். அவள் கன்ஃபியூஷன்லேயே இருக்கட்டும், தெளிய விட்றாத, புரியுதா?
ம், சரிண்ணே, நான் இப்போ கிளம்புறேன்.
ம் போ, ஜாகிரதை.
ம்.
வராத. ம்
அண்ணா, என் தம்பி ராஜேஷ் குடிச்சிருக்கும் போது கூட தப்பு பண்ணாதவனே எங்க அம்மாட்ட சொல்லுங்க.
பாத்தீங்களா, ராஜேஷ் என்ன மாதிரியே நல்லவனா இருக்கான் இல்லை?
ம் ம்.
சரி வாங்க போகலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.